Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி நான்கு முதல் எட்டு வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, Malaysia வர்றேன். கிட்டத்தட்ட ஜொகூர் பாரு, கேஎல் ரெண்டுமே வர்றேன். ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி வரைக்கும் Malaysia வில் இருக்கோம். Malaysia வில் அப்பாயின்மெண்ட் தே தேவைப்படுற அன்பர்கள் இதில் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம வந்து நேரடியாக Malaysia வில் சந்திக்கலாம். Malaysia வில் உங்களுடைய astrology நேரடியாக நாம் பேசிக்கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Malaysia விலிருந்து உங்களுடன் நான். அருமையான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், அருமையான சனிக்கிழமை. பெருமாளை போய் வழிபட்டுட்டு வாங்க, வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமை கடனை திருப்பி செலுத்துங்கள், வாழ்க்கை நல்லாவே போகும். கடனை வெகு விரைவில் திருப்பி செலுத்துவதற்கு சனிக்கிழமை ஒரு உகந்த நாளாக இருக்கும். அதே போல் சனிக்கிழமை எதை வாங்கினாலும் சனி பெருக்கம், சனி பெருகி கொண்டே இருக்கும். வாங்க, திதி, யோகம், karanam, நாள், நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து தினம் கொடி தினம் இன்று. காலை ஒன்பது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வளர்பிறை சஷ்டி, அதன் பின்பு வளர்பிறை சப்தமி. மாலை மூணு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரம், அதன் பின்பு சதயம். காலை எட்டு இருபத்தி ஏழு வரைக்கும் வியாகாதம் naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு அர்சனம் naamayogam. அர்சனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி பகவான். காலை ஒன்பது நாற்பது வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு இரவு எட்டு நாற்பது வரைக்கும் கரசை சந்திரன், அதன் பின்பு வணிசை karanam சூரியன். எனக்கு மிகவும் பிடித்த பத்திரிகையாளர் திரு சோ அவர்களுடைய நினைவு தினம் என்று. தமிழக அரசியலின் ஒரு தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருந்தவர், பலருக்கு ஆலோசனை சொன்னவர். அவர் நடித்த முகமது பின் துக்ளக் அந்த படம் எனக்கு வந்து ரொம்ப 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 பிடிக்கும். நான் அந்த படத்தை எத்தனை முறை பார்த்துருப்பேனே எனக்கு தெரியாது. அவர் தான் அந்த படத்தோட டைரக்டரும் கூட. அதில் அழகாக ஒரு வார்த்தை போட்டிருப்பார், இயக்கம் கற்றுக்கொள்ளும் முயற்சியில் சோ அப்படின்னு போட்டிருப்பார். அந்த முகமது பின் துக்ளக் படத்தில் அவர் எழுதிய வசனங்கள் அவர் பின்னாடி அதை மேடை நாடகமாக கொண்டு வந்தார். அதில் ஒரு வசனம் ஒன்று வரும். ஒருத்தர் வந்து போய் கேள்வி கேட்பார், மாணவர்கள் அரசியலில் சேரலாமா அப்படின்னு கேட்பார். அதுக்கு சோர் பதில் சொல்வார், அரசியல் என்பது ஒரு சாக்கடை, அதில் எது வேண்டுமானாலும் கலக்கலாம் அப்படிம்பார். இதெல்லாம் எப்படின்னே அது அந்த எழுத்தாளர்களுக்கு மட்டுமே உரித்தான ஒரு விஷயம். உண்மையிலேயே நல்ல ஒரு எழுத்தாளர், நல்ல ஒரு பத்திரிகையாளர். பல இடங்களில் தான் நேர்மையாக இருக்க வேண்டும், பல இடங்களில் தான் தன்மானத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காகவே பல பதவிகளை விரட்டி அடித்தவர், பல இடத்த விட்டுட்டு வந்தவர். கண்ணதாசனும் சரி சோவும் சரி, நான் இப்படித்தான் அப்படிங்கிறதுனாலேயே வாழ்க்கையில் பல விஷயங்களை விட்டுட்டு ஒரு அடையாளம் இல்லாத ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். இல்லைன்னா இவங்களாம் மத்திய அமைச்சராக இருந்திருக்கலாம், மாநில அமைச்சராக இருந்திருக்கலாம், கவர்னராக இருந்திருக்கலாம், கண்ணதாசன் கவர்னராக இருக்கலாம், நம்ம சோ அவர்கள் கவர்னராக இருக்கலாம், இது என்ன வேணால் நடந்திருக்கலாம். ஆனால் இவங்க யாருக்கும் வளைந்து கொடுத்து போகாமலேயே வாழ்ந்து விட்டார்கள். இருந்தாலும் சோ அவர்களை நினைவு கூர்ந்து அவருடைய ஆன்மா எங்கிருந்தாலும் மீண்டும் இந்த பூமிக்கு வந்து மீண்டும் சோ செய்த நல்காரியங்களை மீண்டும் செய்ய வேண்டுமென என் அப்பன் சொக்கநாதனை வேண்டிக் கொள்கிறேன். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடிந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் இரண்டு ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி.
எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், ஒரு மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய மூன்று ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு மூன்று ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான சனிக்கிழமை பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வாங்க ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.